காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி நூற்றி இருபத்தி மூன்று அம்பாளின் தாடங்கம் அம்பாளின் தான் அவளுடைய தாடங்க மகிமா என்று ஆச்சாரியாள் சொல்லியிருக்கிறார் வேதம் ஸ்ருதி என்றால் ரிஷிகள் பண்ணிய தர்மசாஸ்திரங்களும் கிருஷ்ண பரமாத்மா உபதேசித்த கீதையும் ஸ்மிருதி என்பார்கள் ஆச்சாரியாள் வாக்கையும் ஸ்மிருதியோடு சேர்க்கலாம் சுவாமிக்கு அம்பாள் மருந்து என்ற ஸ்ருதி வாக்கைத்தான் ஆச்சாரியால் இங்கே ஸ்மிருதி வாக்காக கொடுத்திருக்கிறார் அப்படியே காப்பியடித்தால் அழகில்லை என்பதால் சுவாமியின் உயிரை ரட்சிப்பது அம்பாள் என்றே திருப்பி சொல்லாமல் அவ்வாறு ரக்ஷிப்பது அவளுடைய சௌமாங்கல்ய சின்னமான தாடங்கம் என்று நூதன நயம் சேர்த்து சொல்லியிருக்கிறார் தாலிபாக்யம் என்று பொதுவில் சொல்வதை தாடங்க மகிமை என்கிறார் வேடிக்கையாக அந்த தாடங்கமும் தாலிதான் இதென்ன புதிர் போடுகிறேனே என்றால் நான் ஒன்றும் புதுசாக சொல்லவில்லை காளிதாசன் சொன்னதைத்தான் ஒப்பிக்கிறேன் தாலி பலாச தாடங்காம் என்பது காளிதாசன் வாக்கு தாளம் தாலி என்றால் பனை பலாசம் என்றால் புரசு என்று ஒரு அர்த்தம் பலாசதான் திரிந்து புரசு ஆயிற்று என்று தோன்றுகிறது இன்னொரு அர்த்தம் எந்த இலைக்குமே பலாசம் என்று பெயர் தாலி பலாசம் என்றால் பனையோலை என்று அர்த்தம் ஆதி காலத்தில் ஜனங்கள் படாடோபம் இல்லாமல் எளிமையாய் இருந்தபோது ஸ்திரீகளுடைய பரம சௌமாங்கல்ய ஆபரணங்களான மங்களசூத்திர பதக்கம் காது தோடு இரண்டுமே பனையோலையால் ஆனதாகத்தான் இருந்திருக்கின்றன அதனால் மங்களசூத்திர பதக்கமாய் இருந்த ஓலை நறுக்குக்கே தாலி என்று பெயர் வந்துவிட்டது தோடு என்பதும் பனையோலையின் பெயர்தான் காதிலும் அந்த ஓலையை சுருட்டித்தான் போட்டுக்கொண்டிருக்கிறார்கள் நானே பார்த்திருக்கிறேன் அநேக குடியான ஸ்திரீகள் அப்படி போட்டுக்கொண்டு பிற்கால ஜம்ப வழக்கங்கள் வராத ஆதி நாளில் பிராமண ஸ்திரீகள் உட்பட காளிதாசன் வாக்குப்படி சாட்சாத் பராசக்தி உட்பட எல்லாரும் ஓலைத்தோடுதான் தான் போட்டுக்கொண்டிருந்திருக்கிறார்கள் அதனால் தான் பிற்காலத்தில் ஏக செலவில் வைரத்தோடு போட்டுக்கொண்ட போது கூட அதை வைர ஓலை என்று சொல்லும் வழக்கம் ஏற்பட்டது கம்மல் என்றும் தோட்டை சொல்வது கமலம் கமல் என்பதுதான் அப்படியானது நடுவே ஒரு கல் சுற்றிலும் ஆறு என்று நடுவே கர்ணிகையும் சுற்றி இதழுமாக ஒரு தாமரை இருக்கிறார் போல தோடு கட்டியதால் கமலம் என்ற பெயர் வைத்து கம்மல் ஆயிற்று அப்படி கட்டப்படுகிற வைரக்கல்லுக்கும் அதனாலேயே கமலம் என்று பெயர் வந்தது நல்ல உடானி கமலம் என்று ஒசந்த வைரத்தை சொல்வார்கள் இத்தனை ஜம்பம் டம்பம் டாம்பீகம் வந்துவிட்ட இன்றைக்கும் அம்பாள் பூஜையில் அவள் போட்டுக்கொள்கிற பரம எளிமையான கருகுமணியும் பச்சோலையுமே சுமங்கலிகளுக்கு கொடுக்கிறோம் தாலியில் தாளம் பனை என்று தெளிவாகவே தெரிகிறதென்றால் தாடங்கம் என்ற காதணியும் தாளத்தின் அடியாக பிறந்ததுதான் தாளம் என்பது தாடம் என்றும் ஆகும் அங்கம் என்றால் சின்னம் தாடத்தாலான சின்னம் தாடங்கம் தாட பத்திரம் என்று கூட அந்த ஆபரணத்தை சொல்வதுண்டு பலாசம் என்று பனையோலையே தாடபத்திரம் என்பதும் தாடங்கம் என்பதே அப்புறம் தாடங்கம் என்று வந்திருக்கிறது தோடு அதற்கு வேறாக குண்டலம் இந்த நாள் லோலாக்கு ஜிமிக்கி என்று இல்லாமல் தோடு குண்டலம் இரண்டும் சேர்த்து பண்ணிய நகை தாடங்கம் என்று தோன்றுகிறது தாலி தோடு இரண்டும் விசேஷமான சௌமாங்கல்ய ஆபரணங்களாகும் சுமங்கலித்துவம் போனால் கழுத்தை விட்டு தாலி இறங்குவது போலவே காதை விட்டு தோடோ தாடங்கமோ இறங்கிவிட வேண்டும் அதனால் ஒரு புருஷனின் நல்ல ஆயுர்பாவத்தை பெரிய கண்டத்தில் கூட அவன் பிழைப்பதை தாலி பாக்கியம் என்று சொல்கிற மாதிரி தாடங்க பாக்கியம் என்றும் சொல்ல நியாயம் உண்டு அதைத்தான் ஆச்சாரியால் தாடங்க மகிமை என்றார் பங்கு போட்டு கொண்டு அமிர்தம் சாப்பிட்ட அத்தனை தேவர்களும் அழிந்து போனார்கள் யாருக்கும் பங்கு இல்லாமல் தானே மிச்சம் மீதி இல்லாமல் விஷத்தை சாப்பிட்ட உன் பதி அழிவே இல்லாமல் இருக்கிறான் என்றால் அது உன் தாடங்க மகிமைதானம்மா ஜனனி தாடங்க மகிமா என்கிறார் சிரோத்ரத்திற்கு விசேஷம் ஜாஸ்தி பஞ்சபூதங்களில் ஒசந்ததான ஆகாச தத்துவத்தில் எழுகிற சப்தத்தை கிரகிப்பதாக பஞ்சேந்திரியங்களில் இருப்பது அதுவே வேதம் பூராவுமே இப்படி ஸ்ரோத்ரத்தால் கிரகிக்கப்பட்டதால் தானே ஸ்ருதி என்று பெயர் ஏற்பெற்றிருப்பது உபதேசங்களை எல்லாம் கேட்டுக்கொள்வது ஸ்ரோத்ரந்தான் அம்பாள் தான் குரு ஆனாலும் அத்தனை ஆகமங்களையும் மந்திரங்களையும் அவள்தான் சிஷ்யையாய் இருந்து பதியும் குருவுமான ஈஸ்வரனிடமிருந்து தன்னுடைய ஸ்ரோத்ரத்தினால் கேட்டுக்கொண்டாள் எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய பிரார்த்தனை தோத்ர கீர்த்தனை எல்லாவற்றையும் அவள் கேட்டுக்கொள்வது சோத்திரத்தினால் தானே இதனால் எல்லாம் தானோ என்னவோ அம்பாளுடைய தாடங்கத்தில் நம்முடைய ஆச்சாரியாளுக்கு ரொம்ப பக்தி பற்றுதல் சர்வமங்களா எனப்படும் அம்பாளுக்கு மங்கள சின்னம் அது சூரிய சந்திரர்களே அவளுடைய இரண்டு தாடங்கம் என்று சகசிரநாமத்தில் வரும் தாடங்க யுகலீபூத தபனோடுப மண்டலா என்று அதே சூரிய சந்திரர்களை நமக்கு பால் கொடுக்கிற அம்மாவின் இரண்டு வக்ஷோருகங்கள் என்று ஆச்சாரியால் இந்த சௌந்தரியலகரியிலேயே சொல்லியிருக்கிறார் ஆகையால் அந்த தாடங்கங்களும் ஒரு பக்கம் பரமேஸ்வர பத்னியின் சௌமாங்கல்ய சின்னம் இன்னொரு பக்கம் குழந்தைகளான நமக்கெல்லாம் பாலூட்டுகிற மாத்ரு வாத்சல்யத்தின் சின்னம் என்றும் ஆகிறது ஆகையாலேதான் ஜம்புகேஸ்வரத்திலே அகிலாண்டேஸ்வரியின் சக்தி ஜனங்கள் தாங்க முடியாத அளவுக்கு ஆன அவர் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை பண்ணி அதில் அதிகப்படி சக்தியை ஆகர்ஷணம் பண்ணி அம்பாளை சமணப்படுத்த நினைத்தபோது அந்த ஸ்ரீ சக்கரத்தை தாடங்க ரூபத்தில் பண்ணி அவளுடைய ஸ்ரோத்திரத்திலேயே பிரதிஷ்டித்து விட்டாள் பிருத்வி கேத்திரமும் பிருத்வியின் மத்திய ஸ்தானமுமான காஞ்சிபுரத்தில் அம்பாள் காமாட்சியின் சக்தி இதே மாதிரி அபரிமிதமாய் இருந்தபோது அவளுக்கு எதிரே பிருத்திவியிலேயே பூமியிலேயே ஸ்தாபகம் பண்ணினார் இது அவருடைய ஜீவிதத்தின் கடைசியில் ஜம்புகேஸ்வரம் அப்பு கஷேத்திரம் அதற்காக காவேரியில் யந்திரம் ஸ்தாபிக்க முடியுமா அப்பு மட்டுமில்லை தேயு வாயு ஆகாசம் எதிலும்தான் யந்திரம் ஸ்தாபிக்க முடியாது பிரித்துவியில் மட்டுமே முடியும் ஆதலால் அப்படி காஞ்சியில் பண்ணினார் ஜம்புகேஸ்வரத்தில் என்ன பண்ணினார் என்றால் காவேரிக்கும் மேலே பிரவாகமாக அம்பாளுடைய மங்களமான சிவசித்தம் பெருக வேண்டும் பால் கொடுக்கிற வாசல்ய சித்தமும் பெருக வேண்டும் என்று நினைத்து இரண்டுக்கும் பொது சின்னமாக இருக்கிற தாடங்கத்திலேயே ஸ்ரீசக்கரத்தை அடக்கி யந்திரத்திற்கு யந்திரம் ஆபரணத்திற்கு ஆபரணம் என்பதாக அதை அவளுக்கு சாத்திவிட்டார் எப்படி இந்த சௌந்தரிய லகரி தந்திர சாஸ்திரமாகவும் தத்துவத்தை தெரிவித்து கொண்டு காவிய ஸ்தோத்திரமாகவும் அழகை தெரிவிக்கிறதோ அப்படியே அந்த தாடங்கங்களும் சாஸ்திர ரீதியில் ஜனங்களுக்கு ரட்சனை கொடுத்து கொண்டு அதே சமயம் அம்பாளுக்கும் அழகு செய்கிற அழகுக்கு அழகு செய்கிற ஆபரணமாகவும் இருக்கும்படியாக பண்ணிவிட்டார் ஸ்ரீசக்கர ரூபமான தாடங்கங்கள் என்று அவற்றை சொல்வது ஸ்ரீசக்கரத்திலேயே ஒன்பது ஆபரண சக்கரங்கள் இருப்பதில் நாலு தான் ஐந்து அம்பாளுடையது நம்முடைய ஸ்தோத்திரத்திலேயே முன் ஸ்லோகம் ஒன்றில் அதாவது பதினோராவது ஸ்லோகத்தில் சதுர்பிக ஸ்ரீகண்டி என்று இதையும் சொல்லியிருக்கிறார் இங்கே சுவாமியை ஸ்ரீகண்டன் என்றும் அம்பாளை சிவயுவி என்றும் சொல்லியிருப்பது தாடங்க மகிமா ஸ்லோகத்தோடு பொருத்தமாக அன்பகிக்கிறது ஸ்ரீகண்டன் என்றால் நீலகண்டன் தான் விஷத்திற்கும் ஸ்ரீ என்று பெயர் இருப்பதை வைத்துத்தான் ஸ்ரீகண்டன் என்பது தாடங்க மகிமை ஸ்லோகத்தில் விஷம் சாப்பிட்டவன் அழிவில்லாமல் இருக்கும் அதிசயத்தை தான் சொல்கிறார் சிவ யுவதி என்று அவளை அவனுடைய பத்னி என்று பெயர் கொடுத்து சொல்லி இருப்பது அவளுடைய சௌமாங்கல்யத்தையும் உக்ரமில்லாத ரௌத்ரமில்லாத சிவமான அனுகிரக சித்தத்தையும் தெரிவிப்பதாக இருக்கிறது இவளை ருத்ரஸ்ய பேஜஷி என்று வேதம் சொல்லிற்று ஆச்சாரியாள் நாளில் இவளுடைய சக்தியே ஜனங்களுக்கு ரௌத்ரமாகி தாங்க முடியாமல் ஆயிற்று வாஸ்தவத்தில் அது ரௌத்ரமாகவில்லை கலிகால ஜனங்களின் சக்தி குறைந்து போனதால் தான் அம்பாள் மூர்த்தத்தில் ஆதியில் பிரதிஷ்டையாயிருந்த நிறைவான ஜீவகலா சக்தியை அவர்களால் தாங்க முடியவில்லை நமக்கு உடம்புக்கு வந்து பலகீனமாகிறபோது புஷ்டியும் ஆரோக்கியமும் தரும் நல்ல ஆகார வஸ்துக்களை ஜெரிக்க முடியாமலாகி கஞ்சிதான் நல்லது என்றாகிறதல்லவா அப்படி அம்பாளுடைய அனுகிரக சக்தியையே அப்போது டைல்யூட் பண்ணினதால் தான் தாங்கிக் கொள்ள லோகத்திற்கு சக்தி இருந்தது அப்போதுதான் ஆச்சாரியால் எக்ஸ்ட்ரா சக்தியை சக்கர தாடங்கங்களில் அடக்கி அதையும் அவளுக்கே ஆபரணமாக போட்டார் ஸ்லோகத்தில் அவர் சொல்கிற விஷபான கதையில் அவருக்கு மூலவரான ஈஸ்வரனுக்கு அவள் உக்கரமான விஷத்தை கண்டபூஷணம் ஆக்கினாள் என்றால் அவரோ அம்பாளுடைய உக்கரத்தையே அதாவது ஜனங்களின் அபல ஸ்திதியில் உக்ரமாக தோன்றிய ஜீவகலையையே அவளுக்கு கர்ணபூஷணமாக்கினார் ஒரு விஷயத்திற்கு சின்னமாக ஏதோ சிம்பல் என்று வைக்காமல் மனசிலே ஆழமாக பட்டு முக்கியமாக மகான்கள் ரிஷிகள் மனசில் ஆழமாக பட்டு அந்த சிம்பலை வைக்கும்போது அந்த மூலமான விஷயத்திற்கே இந்த சின்னம் புஷ்டி சேர்ப்பதாக ஆகிவிடுகிறது சின்னத்துக்கு ஹானி ஏற்பட்டால் இது போய்விட்டால் அது மூலமான விஷயத்திற்கே ஹானி உண்டாக்குகிறது சின்னத்திற்கே ஒரு ஜீவசக்தி உண்டாகி விடுவதால் இப்படி நடக்கிறது பிரம்மண்யத்திற்கு சின்னமான பூணூல் போட்டுக்கொண்டால் பிரம்மண்யமே விருத்தியாகிறது அது அருந்து போனால் காணாமல் போனால் ஏதோ தீட்டு வந்துவிட்ட மாதிரி காயத்ரி கூட மங்கி போகிறது மகான்கள் ரிஷிகள் என்றில்லாமல் பகுஜனங்கள் மனசு ஆழத்தில் மதிப்பாக வைக்கிற சின்னங்களை பார்த்தாலும் கூட இப்படியே இருக்கிறது தேசிய கொடி என்பது ஒரு சின்னம்தான் அதற்கு அவமதிப்பு நடக்கிறது என்றால் தன்னால் மனஸ் பதறுகிறது அது அருந்து விழுந்தால் நிஜமாகவே தேசத்திற்கு ஆபத்து வருகிறது இந்த பகுத்தறிவு யுகத்திலும் கொடி கான்ஸ்டிடியூஷன் புஸ்தகம் முதலியவற்றை அவமதித்தால் கடுமையாக சிக்ஷிக்க வேண்டும் என்று சட்டம் பண்ணியிருக்கிறார்கள் பைபிள் புஸ்தகம் ஒரு சின்னம்தான் ஆனாலும் நல்ல வழியிலே போவதற்கான புஷ்டியை கொடுக்கும் ஜீவசக்தி அதற்கே இருக்கிறது என்ற அபிப்பிராயத்தில்தான் அமெரிக்கா பிரசிடென்ட் கூட அதை கையில் வைத்து கொண்டு விசுவாச பிரமாணம் எடுத்துக்கொள்கிறான் ஸ்ரீசரணர்கள் இங்கே சிரித்துக்கொள்கிறார் நாஸ்திகர்கள் கருப்பு அல்லது கருப்பு சிவப்பில் உயிரையே வைத்து பெறுகிற மனோபுஷ்டி ஆஸ்திகர் என்று சொல்லிக்கொள்ளும் நாம் நம்முடைய சமய சின்னங்களில் வைக்கிறோமா பெறுகிறோமா என்று இருக்கிறது சின்னத்தால் அது சிம்பலைஸ் செய்யும் விஷயத்திற்கே ஹானி விருத்திகள் ஏற்படுகிறது என்பதற்காக சொல்ல வந்தேன் தாடங்கு விஷயம் அப்படித்தான் அதாவது பதீக்கு என்றால் தாடங்கம் இறங்க வேண்டும் என்பது மட்டுமில்லை அந்த தாடங்கம் இறங்காதிருந்தால் பதீக்கு ஹானியே ஏற்பட முடியாது அம்பாளுக்கு கல்யாணத்தின் போது சுமங்கலி என்று சின்னம் பூட்டுகிற போது தாடங்கம் போட்டிருப்பார்கள் சாக்ஷாத் அம்பாளும் சுவாமியுமே அதை அப்படி சௌமாங்கல்ய சின்னமாக நினைத்திருப்பார்கள் அப்போது அதற்கு வாஸ்தவமாகவே எப்படிப்பட்ட வேல்யூவும் பவரும் ஏற்பட்டிருக்கும் ஈஸ்வரனுக்கு அம்பாள் ஜீவரக்ஷை என்றால் அவளுக்கு அந்த தாடங்கம் சௌமாங்கல்ய ரக்ஷையாக ஆகியிருக்கும் அதற்கே ஒரு ஜீவ சக்தி உண்டாகி அப்படி ரக்ஷித்திருக்கும் அந்த ரக்ஷை அவளை விட்டு எங்கேயாவது கழலுமா இறங்குமா இறங்கவே இறங்காது சாட்சாத் அம்பாளுக்கு ரக்ஷையாக இருக்கும் ஸ்தானத்தை அது கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காது அது அப்படி பிடிவாதமாக இறங்க மாட்டேன் என்று போது சுவாமிக்கு விஷத்தாலோ பிரளயத்தாலோ ஒரு ஹானியும் வர முடியாது அதுதான் ஆச்சாரியால் சொல்லும் தாடங்க மகிமா ஆனால் அல்டிமேட்டாக எல்லா மகிமையும் சகல சக்தி மூலமான அவளை சேர்ந்ததுதான் அவள் கொடுத்தே ஒவ்வொரு வஸ்து ஒவ்வொரு மகிமையை பெறுகிறது மகிமை வாய்ந்த எது இருந்தாலும் அது மம தேஜோம்ச சம்பவம் என் சக்தியின் அம்சமாக தோன்றியதே என்று கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கிறார் அதனால்தான் ஆச்சாரியாலும் ஜனனி தாடங்க மகிமா அம்மா உன்னுடைய தாடங்க மகிமை என்று குறிப்பால் உணர்த்தி சொல்லியிருக்கிறார்